TMS டைம்ஸ்ல வந்து நிறைய பேர் பாடணும் அப்படின்னு சொல்லி வந்து பாடிருக்காங்க. நிறைய பேர் வந்து அவருடைய பாடலை விரும்பி கேட்டிருக்காங்க. நம்ம நிகழ்ச்சி இன்னைக்கு இங்க VPMM மகளிர் கல்வி குழுமத்துல நடக்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஒரு ரசிகர் TMS நினைவலைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையை எழுதி அனுப்பிச்சிருக்காரு. அந்த கவிதையை தான் இப்ப நம்ம கேட்க போறோம்.
எம்ஜிஆரின் உள்ளத்தை தன் குரலால் உணர்த்தியவர், சிவாஜியின் நடிப்பை தன் குரலால் மெருகூட்டியவர், கண்ணதாசன் வரிகளையும் வாலியின் வரிகளையும் தன் குரலால் வலிமைப்படுத்தியவர், மருத்துவர் இல்லாமல் பல மனங்களை குணப்படுத்தியவர், பட்டுக்கோட்டையின் வரிகளை தன் குரலால் புரட்சியாக்கியவர்.
ராமநாதனோடும் மகாதேவனோடும் விஸ்வநாதனோடும் ராமமூர்த்தியோடும் வீதிகளில் உலா வந்தவர், பல விழா கண்டவர், விழாமல் நின்றவர் TMS. ஜன்னலின் உள்ளே காற்றாய் நுழைந்து எங்கள் இல்லங்களை பதப்படுத்தியவர், உள்ளங்களை வளப்படுத்தியவர் TMS. எங்கள் இல்லங்களில் குழந்தைகள் தவழ்ந்ததை விட உன் குரல் தவழ்ந்த காலங்கள் தான் அதிகம்.
மண் குடிசையில் உள்ளவனையும் மாளிகையில் உள்ளவனையும் உன் குரல் நிமிர வைத்தது இன்றும் நிலைத்து நிற்கின்றது. உன் குரல் அச்சத்தையே அச்சப்பட வைத்தது, வீரத்திற்கு வெற்றி அளித்தது, பாசத்தை பல்லாக்கில் ஏற்றியது, காதலுக்கு இனிமை சேர்த்தது, தத்துவத்தை முத்தாக்கி மாலையாக போட்டுக் கொண்டது, விஞ்ஞானத்தின் முன்னே உட்கார்ந்த போது விஞ்ஞானத்தை உணர்த்தியது உன் குரல்.
உன் குரலை கேட்கும் போதெல்லாம் என்னை அறியாமல் கண்ணீர் வந்தது. உன் பிரிவை கேட்டவுடன் என்னை அறியாமல் கதறல் வந்தது. அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாதது உயிர் மட்டும்தான். எங்கள் இல்லத்தை விட்டு விலகாதது உன் குரல் என்றும் தான். கே சங்கரன், இடையாற்று மங்கலம். ரொம்ப அழகா வந்து TMS நினைவலைகள் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையை அனுப்பிச்சிருக்காரு. அவருக்கும் நன்றி. இந்த ஒரு அழகான நிகழ்ச்சி நமது மதுரை பொதிகை தொலைக்காட்சி நிலையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கிருஷ்ணன் கோவில் VPMM மகளிர் கல்வி குழுமங்கள் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய TMS times.